வணக்கம் சுய உதவி ஆர்வலர்களே. இன்று உங்கள் வாழ்க்கையை உண்மையிலேயே மாற்றக்கூடிய ஒரு கண்கவர் கருத்தாக்கத்தில் நான் மூழ்கிக் கொண்டிருக்கிறேன், அனுமானத்தின் விதி. இது மற்றொரு கவர்ச்சியான சொற்றொடர் அல்ல, நீங்கள் விரும்பும் எதையும் வெளிப்படுத்த உதவும் சக்தி வாய்ந்த கருவி இது. எனவே அதை உடைப்போம். முதலில் அனுமானத்தின் சட்டம் என்றால் என்ன? எளிமையாகச் சொன்னால், நீங்கள் உண்மை என்று கருதுவது இறுதியில் உங்கள் யதார்த்தமாக மாறும் என்ற எண்ணம். நீங்கள் வெற்றிகரமாக, ஆரோக்கியமாக அல்லது மகிழ்ச்சியாக இருப்பதாக நீங்கள் நம்பினால், உங்கள் உலகம் அந்த நம்பிக்கைகளை பிரதிபலிக்கத் தொடங்கும். இது மந்திரம் அல்ல, அது உளவியல். உங்கள் மனம் உங்கள் உலகத்தை வடிவமைக்கிறது. எனவே அது எப்படி வேலை செய்கிறது? இது அனைத்தும் உங்கள் எண்ணங்களில் தொடங்குகிறது. நீங்கள் தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட முடிவை பெறும்போது, உங்கள் ஆழ்மனம் உங்கள் செயல்களையும் முடிவுகளையும் சீரமைக்கத் தொடங்குகிறது. ஒரு விதையை நடுவது போல் நினைத்துப் பாருங்கள். நீங்கள் அதை நேர்மறை எண்ணங்களுடன் வளர்த்து, இறுதி முடிவை கற்பனை செய்து, அது வளர்வதை பார்த்து, நீங்கள் விரும்பிய யதார்த்தமாக மாறுகிறீர்கள். இப்போது உங்கள் அன்றாட வாழ்வில் இந்த சட்டத்தை பயன்படுத்துவதற்கான சில நடைமுறை நுட்பங்களை பற்றி பேசலாம். முதலில் காட்சிப்படுத்தலை பயிற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்களை செலவழித்து, நீங்கள் விரும்பிய முடிவை ஏற்கனவே நடந்தது போல் சித்தரிக்கவும். அந்த வெற்றியுடன் தொடர்புடைய உணர்ச்சிகளை உணருங்கள். இது உங்கள் இலக்குகளுடன் ஒத்துப்போகும் வாய்ப்புகளை அடையாளம் காண உங்கள் மூளையை முதன்மைப்படுத்துகிறது. இரண்டாவது, உறுதிமொழிகள். நான் வெற்றிகரமாக இருக்கிறேன் அல்லது நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் போன்ற நேர்மறை நிகழ்கால அறிக்கைகளை பயன்படுத்தவும். தினமும் அவற்றை மீண்டும் செய்யவும். இது உங்கள் அனுமானங்களுடன் சீரமைக்க உங்கள் ஆழ்மனதை மாற்றியமைக்க உதவுகிறது. கடைசியாக, போல் செயல்படுங்கள். உங்கள் இலக்கை ஏற்கனவே அடைந்துவிட்டதைப் போல நடந்து கொள்ளத் தொடங்குங்கள். நீங்கள் நம்பிக்கையுடன் இருப்பதாக கருதினால், நம்பிக்கையுள்ள நபரைப் போல் நடக்கவும், பேசவும், முடிவுகளை எடுக்கவும். இது உங்கள் அனுமானத்தை வலுப்படுத்துகிறது மற்றும் வெளிப்பாட்டை துரிதப்படுத்துகிறது. இப்போது சில நிஜ வாழ்க்கை வெற்றி கதைகளை கேட்போம். உதாரணமாக ஜிம் கேரியை எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு பிரபலமான நடிகராக மாறுவதற்கு முன்பு அவர் ஆற்றிய நடிப்பு சேவைகளுக்காக பத்து டாலர் மில்லியனுக்கான காசோலையை எழுதினார் மற்றும் எதிர்காலத்தில் ஐந்து வருடங்கள் தேதியிட்டார். அவர் அந்த பணத்தை பெறுவதை காட்சிப்படுத்தினார். மற்றொரு ஊக்கமளிக்கும் கதை ஓப்ரா வின்ஃப்ரே. தடைகளை கடந்து தனது கனவுகளை அடைய அனுமானத்தின் விதியை பயன்படுத்துவதைப் பற்றி அவள் பேசினாள். அது நிகழும் முன்பே அவளுடைய வெற்றியை நம்பினாள். ஆனால் பொதுவான தவறுகளில் ஜாக்கிரதை. அதில் முக்கியமான ஒன்று சந்தேகம். நீங்கள் சந்தேகம் கொண்டால் நீங்கள் அடிப்படையில் உங்கள் அனுமானங்களை மறைக்கிறீர்கள். உங்கள் நேர்மறை எண்ணங்களுடன் தொடர்ந்து இருங்கள். மற்றொரு ஆபத்து பொறுமையின்மை. நினைவில் கொள்ளுங்கள், இது ஒரு செயல்முறை. உறுதியுடனும் பொறுமையுடனும் இருங்கள். உங்கள் அனுமானங்கள் அவற்றின் சொந்த நேரத்தில் வெளிப்படும். எனவே உங்களிடம் உள்ளது.
அனுமானத்தின் சட்டத்தில் தேர்ச்சி பெறுவது உங்கள் வாழ்க்கையில் புரட்சியை ஏற்படுத்தும். இந்த நுட்பங்களை இன்றே பயன்படுத்த தொடங்குங்கள். உங்கள் யதார்த்தத்தை மாற்றுவதை பாருங்கள். டியூனிங் செய்ததற்கு நன்றி. மேலும் மாற்றத்தக்க உள்ளடக்கத்திற்கு விரும்பவும், குழு சேரவும் மற்றும் பெல் ஐகானை அழுத்தவும் மறக்காதீர்கள். அடுத்த முறை வரை சிறந்ததை கருதுங்கள்.